பாலக்கீரை சாகுபடியை தண்ணி கட்டுன மறுநாள் நம்ம களை மருந்து இறக்கி வேற லெவலில் முளைச்சிருக்கு. எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்க. இப்போ நம்ம பாலக்கீரையை அறுவடை செய்கிறாங்க. அந்த அழகான அறுவடை எப்படிங்கிறத பாருங்க. ஒரு ஏக்கரில் நம்ம பாலக்கீரையை விதைக்க போகிறோம். ஒரு ஏக்கருக்கு நம்ம 20 கிலோ பாலக்கீரை விதையை விதைக்க போகிறோம். நிறைய நண்பர்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ பாலக்கீரை விதை அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நண்பா, ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ பாலக்கீரை விதையை விதைச்சாதான் நம்ம 100% சக்ஸஸ்ஃபுல்லாக விளைச்சலை எடுக்க முடியும். அதனால் நம்ம 20 கிலோ பாலக்கீரை விதையை இறக்க போகிறோம். தமிழ்நாடு விவசாயியா விளைச்சல் எடுத்து அந்த அனுபவத்தை மக்களான உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன். இப்போ பாலக்கீரையை விதைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நிலத்தை ஒரே ஈவனாக ரொட்டவேட்டர் ஓட்டிடலாம். ஒரே ஈவனா இப்போ நம்ம ரொட்டவேட்டர் ஓட்டி முடிச்சாச்சு. 20 கிலோ பாலக் விதையை நம்ம இறக்க போகிறோம். இறச்சிடலாம். பாலக் விதையை இறச்சி நம்ம டிராக்டரில் 2 சால் ஓட்டியிருக்கோம். அதாவது நண்பா, 2 சால் ஓட்டினாதான் ஒரே ஈவனாக விதை முளைக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 2 சால் ஓட்டியிருக்கோம். இப்போ அடுத்த ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங்க்லர் ஃபிட் பண்ணணும்.
ஸ்ப்ரிங்க்லர் செட் பண்ணி நம்ம கம்ப்ளீட்டா முடிச்சாச்சு. இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பாலக்கீரை விதைச்சு தண்ணி கட்டின மறுநாள் நம்ம களை மருந்து இறைச்சா, களை மருந்து இறைக்கலன்னா பாலக்கீரையில அதிகப்படியான களை முளைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகப்படியான லேபர் காஸ்ட் நமக்கு ஆகும். அதனால களை மருந்து இறைச்சிடலாம். பாலக்கீரை இறைச்சி தண்ணி கட்டுன மறுநாள் நம்ம களை மருந்து இறைக்கணும். 100 நாள் வேலை திட்டம் அறிவிச்சதும் அறிவிச்சாங்க, களை எடுக்க ஆட்களே கிடைக்கிறதில்ல. அதனால தான் இது மாதிரி களை மருந்தை எல்லாம் நம்ம பயன்படுத்துகிறோம். அதாவது நண்பா, ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் களை மருந்து நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். மணல்ல மிக்ஸ் பண்ணி நம்ம அதை இறைக்க போகிறோம். எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி இறைக்கிறோங்கிறத பார்க்கலாம். தோராயமாக பார்த்தா 10 கிலோ மணல் இருக்கும். நம்ம 1 லிட்டர் களை மருந்தை மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம விதைச்ச பாலக்கீரை வேற லெவலாக முளைச்சிருக்கு. எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்க. இந்த ஸ்டேஜ்ல பாலக்கீரைக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ண போறோம். பேசிக்கா நம்ம ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். என்ன மருந்துன்னா டெவலப்மெண்ட்டுக்காகவும் புழு எதுவும் தாக்காம இருக்கு, இது ரெண்டுக்காக மட்டும் இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். குறிப்பாக பார்த்தா இந்த ஸ்டேஜில் தண்டு அழுகல் வரும். தண்டு அழுகல் இருந்தால் அதுக்காகவும் நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ வந்து நம்ம பாலக்கீரைக்கு தண்டு அழுகல் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட்டுக்காகவும் புழு தாக்காமல் இருக்கும், இது ரெண்டுக்காக மட்டும் நம்ம ஒரு ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஸ்ப்ரே பண்ணிடலாம். பாலக்கீரைக்கு 15வது நாள் நம்ம ஒரு உரம் கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் உரம் இன்னும் தெளிவா சொல்ல போனா 4வது இலை 5வது இலை வரும்போது நம்ம ஒரு உரம் கொடுத்துடணும். ஒரு ஏக்கருக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதால ஒரு மூட்டை உரம் கொடுக்க போறோம். அடுத்த டைம் கொடுக்கும்போது நம்ம 2 மூட்டை கொடுக்கணும். இப்போ ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை ஃபேக்டமஸை இறச்சிடலாம். இப்போ நம்ம உரம் இறைச்சி முடிச்சாச்சு. நம்ம உரம் இறைச்சி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் ஆன் பண்ணி தண்ணி விட்டுடலாம்.
25வது நாள் இந்த ஸ்டேஜில் ஒரு மூட்டை யூரியாவும் ஒரு மூட்டை ஃபேக்டமஸ் இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இறைக்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் நம்ம அது மாதிரி மிக்ஸ் பண்ணி இறைச்சாதான் ஒரே ஈவனாக இருக்கும், ஒரே ஹைட்டாக இருக்கும், வேற லெவலாக இருக்கும். ஃபைனல் உரம் இறைச்சிடலாம். இப்போ நம்ம உரம் இறைச்சி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங்க்லர் ஆன் பண்ணிடணும். அதாவது நம்ம லேட் பண்ணால் பார்த்தீங்கன்னா பாலக்கீரை வெந்து போக வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம உரம் இறைச்சி முடிச்சாச்சு. இப்போ உடனடியாக பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்க்லர் ஆன் பண்ணி நம்ம தண்ணி விட்டுடலாம். பாலக்கீரைக்கு ஃபைனலாக ஒரு ஸ்ப்ரே பண்ண போகிறோம். அதாவது பாலக்கீரையில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் புழு தாக்கம் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக இந்த பாலக் இலைகள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக மாறும். இது ரெண்டுக்காக மட்டும் நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணுறோன்னு தெரியணும்னா கமெண்ட் பாக்ஸில் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்க சொல்கிறேன். இப்போ ஒரு ஏக்கருக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 100 லிட்டர் ஸ்ப்ரே பண்ண போகிறோம். ஃபைனல் ஸ்ப்ரே பண்ணிடலாம். நம்ம பாலக்கீரை சாகுபடியை கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. நம்ம பாலக்கீரையை சேல் பண்ணியும் ஆச்சு. நம்ம என்ன விலைக்கு சேல் பண்ணியிருக்கோங்கிறதையும், அடுத்ததாக ஒரு ஏக்கரில் பாலக்கீரை சாகுபடி செய்ய எவ்வளவு செலவாகும், ஒரு ஏக்கரில் எத்தனை கட்டு வரும், இதில் நமக்கு எவ்வளவு லாபங்கிற மொத்த தகவலையும் பதிவு செய்கிறேன். இப்போ நம்ம பாலக்கீரையை அறுவடை செய்கிறாங்க. அந்த அழகான அறுவடை எப்படிங்கிறத பாருங்கள்.
ஒரு அழகான அறுவடையை இப்போ நீங்கள் பார்த்தீங்க. ஒரு ஏக்கரில் நம்ம பாலக்கீரை சாகுபடி செய்ய நமக்கு 40 நாள் ஆச்சு. இப்போ ஒரு ஏக்கர் பாலக்கீரை சாகுபடி செய்ய நமக்கு எவ்வளவு செலவாச்சுங்கிறத பார்க்கலாம். அதாவது நண்பா, ஒரு ஏக்கரில் நம்ம பாலக்கீரை சாகுபடி செய்யணும்னா நமக்கு 20 கிலோ பாலக் விதை தேவை. ஒரு கிலோ பாலக் விதையோட விலை பார்த்தீங்கன்னா அதாவது 150 ரூபாய். அப்படி பார்த்தா நமக்கு பாலக் விதைக்கு மட்டும் நமக்கு 3000 ரூபாய் ஆச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர். ஒரு ஏக்கருக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை ஃபேக்டமஸ் கொடுத்தோம். ரெண்டாவது தடவை பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை ஃபேக்டமஸும் ஒரு மூட்டை யூரியாவும் கொடுத்தோம். நம்ம ஃபெர்டிலைசருக்காக நமக்கு 3000 ரூபாய் ஆச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பாலக்கீரை நம்ம களை மருந்து இறைச்சோம். அதாவது ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம களை மருந்து இறைக்கிறதால எந்த ஒரு களையும் எடுக்கலை, நமக்கு லேபர் காஸ்ட்டும் இல்லை. அதாவது ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் களை மருந்து இறைச்சோம். அந்த 1 லிட்டர் களை மருந்தோட விலை பார்த்தீங்கன்னா 500 ரூபாய். இப்போ அடுத்ததா ஸ்ப்ரேயிங். ஸ்ப்ரேயிங் அப்படின்னு பார்த்தா நம்ம பாலக்கீரைக்கு நம்ம 2 ஸ்ப்ரே கொடுத்தோம். அதாவது ஒரு ஸ்ப்ரேயோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 700 ருபி. அப்படி பார்த்தா 2 ஸ்ப்ரேக்கு 1400 ரூபாய் ஆச்சு. இப்போ மொத்தமாக நம்ம பாலக்கீரைக்கு செலவு பண்ண காஸ்ட் பார்த்தீங்கன்னா 7900 ரூபாய் ஆச்சு. ஒரு வியாபாரிக்கு நம்ம பாலக்கீரை மொத்த தோட்டத்தையும் நம்ம சேல் பண்ணோம். நிறைய பேர் அந்த வியாபாரியை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதாவது நண்பா, நம்ம சேல் பண்ணியிருக்கிற வியாபாரியை பற்றி நான் அதுக்காகவே ஒரு வீடியோ பதிவு செய்கிறேன். இப்போ இந்த பாலக்கீரையை நம்ம சேல் பண்ணியிருக்கிற விலைன்னு பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய்க்கு சேல் பண்ணியிருக்கோம். அதாவது நமக்கு செலவு 7900 ரூபாய் போக நமக்கு வந்து லாபம்னு பார்த்தா 37,100 ரூபாய் நமக்கு லாபம் கிடைச்சிருக்கு. அதாவது இது நமக்கு 40 நாளில் கிடைச்ச ப்ராஃபிட். அதாவது நண்பா, லாஸ் ஆகாமல் விவசாயம் செய்யணும்னா இந்த கீரை விவசாயத்தை தேர்ந்தெடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து புதுசாக விவசாயத்துக்குள்ளே வரீங்க. அந்த நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாலக்கீரை சாகுபடி செய்கிற மொத்த தகவலையும் நான் பதிவு செஞ்சுருக்கேன்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த விளைச்சலில் பார்க்கலாம்.